உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
அந்த ஸ்பெஷல் டீமுக்கு முழு அதிகாரம், எதை வேணால் பண்ணிக்கியா, நகை வரணும்.
ம்
மனித உயிரை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, ஆனால் நகை வந்தால் சரி.
ம்
பல்பீர் சிங்னு ஒரு மார்வாடி பையன் வந்து விசாரணை கைதிகளை கொரடை வச்சு பல்ல பிடுங்குறான். எவ்வளவு சித்திரவதையாக இருக்காது. எந்த பனிஷ்மெண்ட் இல்லாமல் உயரதிகாரியாக போயிட்டான். அவனை பற்றி பேசக்கூடாது. இங்கே இருக்கிற மார்வாடி லாபி காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு திங்கக்கிழமை இருந்தால் நாரி போயிருக்கோம்.
ம்
நீதிமன்றம் தலையிட்டு இருக்கோம், டிபி விசாரணை கேட்டிருப்பாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அது நாலு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டி வந்துருக்கு. முதல்ல ஒருக்க போலி டாக்டர் பண்ணுவார், ரெண்டாவது அரசுக்கு ஆதரவான டாக்டர் பண்ணுவார், மூணாவது அரசுக்கு எதிரான டாக்டர் பண்ணுவார், நாளைக்கு நாலாவது இதுக்கு நாலு கோர்ட்டில் போராடி பிணக்கூராய்வு அனுமதி வாங்கணும். ஸ்ரீமதிக்கு நாலு தடவை பண்ணாங்கல்ல. ஒரு நல்ல டாக்டர் ஒரு தடவை தான் பண்ணுவான். உடனே ஃபோன் பண்ணி திமுக பெரிய எதிர்ப்பாயிரும், உடனே பார்த்து முடிச்சிரு. வழக்கே இல்லையே, ஆ புகாரே இல்லையே, புகாரே இல்லையே.
எஃப்ஐஆரே இல்லை, எஃப்ஐஆரே இல்லை. ம்
அப்போது புகார் கொடுத்த ஆளை பொட்டியை வாங்கிட்டு போயிட்டாங்களே, என்ன ஆச்சு? இதெல்லாம் யார் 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 பண்ணுறா? காவல்துறையோ நீதித்துறையோ பண்ணல. மக்களை பொறுத்த வரைக்கும் அறிவு உள்ளவன், படித்தவன், பண்பாளன், மான மரியாதை உள்ளவன், சமூக அக்கறை உள்ளவன் முப்பது பர்சன்ட் பேர் இந்த பக்கமே வர்றதில்லை. எந்த பக்கம்?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த லாக்அப் டெத் இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. தமிழ்நாடு முழுக்கவே இதுதான் மிகப்பெரிய பேசுபொருள். ஏன்னா கடந்த திமுக இந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சியில் வந்ததிலிருந்து இது ஒரு இருபத்தி நான்காவது லாக்அப் டெத்தாக பார்க்கப்படுகிறது. இப்போ நடந்தது இந்த சிவகங்கை மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடியது இருபத்தி நான்காவதாக இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த இந்த திருபுவனத்தில் நடந்த இந்த ajith kumar என்பவருடைய இந்த லாக்அப் டெத் அப்படின்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? தொடர்ந்து இது ஒரு தொடர்கதையாக மாறிக்கிட்டே இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் இது இருந்தது. அதற்கான தண்டனையாகத்தான் அந்த ஆட்சி அகற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இங்கே கொண்டு வரப்பட்டது அப்படின்னும் போது, மக்களால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னும் போது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்? இந்த லாக்அப் டெத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் காவல்துறைக்கே இல்லை.
வேற யாருக்கு இருக்கு?
காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அரசியல்வாதிகளுக்கு வந்துருச்சு.
ம்
அரசியல்வாதிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இயங்குது, காவல்துறை அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை.
ம்
ஏன்னா இந்த ajith kumar வழக்கை ஒரு கோட்டை அதிகாரி இதை தனிப்படை போட்டு இதை விசாரித்து நகையை எப்படியாவது எடுங்க.
ம்.
இப்படி எங்கோ இருந்து வந்த உத்தரவுக்கு எஸ்பியும் டிஎஸ்பியும் அடிபணிந்து இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் அந்த ஸ்பெஷல் டீமுக்கு முழு அதிகாரம், எதை வேணால் பண்ணிக்கியா, நகை வரணும், மனித உயிரை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, ஆனால் நகை வந்தால் சரி.
ம். ம்.
இப்படி சாதாரண ஒரு டிஎஸ்பியோ ஒரு எஸ்பியோ இப்படி கட்டளையிட்டால் இந்த தனிப்படை இவ்வளவு மூர்க்கத்தனமாக நடந்திருக்கு.
ம். முதல்ல என்ன நடந்தது இதுல?
என்ன நடந்ததுன்னா, இந்த அஜித்குமார் மடப்புரத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோயில், நாடார் சமூகத்துக்கு சொந்தமான கோயில் அது. அங்கே இவர் ஒரு டெம்பரவரி பணியாளர், இவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அதே போல் நிகிதா நிகிதாவுடைய தாயார் அங்கே வர்றாங்க, கோயிலுக்கு வர்றாங்க.
கோயிலுக்கு வராங்க.
இந்த கோயிலுக்கு வருகிறவர்களுக்கு உதவி செய்வதற்காக கோயில் நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்டவர் தான் அஜித்குமார், தம்பி நவீன்குமார், இப்படி பல பேர். அப்போ காரை வந்து கோயிலுக்கு முன்னாடி நிறுத்திட்டு வீல் சேரில் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது அந்த கார் சாவியை கொடுத்துட்றாங்க, இந்த காரை கொண்டு நீ தள்ளி பார்க் பண்ணிடு. அப்போ இந்த அஜித்குமார் கார் ஓட்ட தெரியாது. அஜித்குமார் யார்கிட்ட கொடுக்குறாரு? அவர் தம்பிகிட்ட கொடுக்குறாரு, அவர் மூணாவது ஆள்கிட்ட கொடுக்குறாரு. இப்படி ரெண்டு மூணு கை மாறு சாவி நகை காணாமல் போக கூடிய நிலை வந்துருச்சு.
கை மாறி போகுது.
திருப்பி சாமி கும்பிட்டு வந்து பார்க்குறாங்க, ஒரு ஒரு மணி நேரம் வந்து பார்க்குறாங்க, நகை இல்லை, நகையை திருடு போயிச்சுக்கிறாங்க, நான் எடுக்கலை, நகை இருந்ததா இல்லையா, இப்படி இப்போ சந்தேகத்தில் அவங்க போயிடுறாங்க. போன பிறகு தனிப்படை வந்து இவரை கஸ்டடி எடுக்கிறாங்க.
தனிப்படை வராங்க.
தனிப்படை.
அவ்வளோ பெரிய ஆளா அவங்க?
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது.
ம்.
காவல்துறை தனியாக இயங்குவதே இல்லை. டிஜிபி சொல்கிறத விட அரசியல்வாதி சொல்கிறபடி தான் போலீஸ் கேட்கும். அரசியல்வாதி இந்த எஸ்பியை தஞ்சாவூருக்கு போடணும்னு டிஜிபி சொன்னால் அப்படியே டிஜிபி போட்டுருவார். ஏன் எஸ்ஐயை மாற்று, அரசியல்வாதி சொன்னால் எஸ்ஐயை மாற்றிடுவாங்க, எஸ்பியை மாற்று. தனக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இல்லாத எஸ்பி தூக்கி அடிக்கப்படுவார்.
டிஜிபி தூக்கி அடிக்கப்படுவார். இதுதான் தமிழ்நாடு திராவிட ஆட்சி. திமுக அண்ணா ரெண்டு காலத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் edappadi காலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தையே லண்டனில் இருக்கிற அனில் அகர்வால் கட்டுப்பாடுக்கு எடுக்கலையா? போராடுகிறவர்களை பார்த்து பார்த்து சொல்லலையா? ஆ அப்போ இது யார்கிட்ட இருக்குது அதிகாரம்? போலீஸ்காரன் இருக்கா? டிஜிபி இருக்கா? ஏடிஜிபி இருக்கா? இல்லை ஐஜி இன்டெலிஜென்ஸ் இருக்கா? இல்லை அட்மின் ஏடிஜிபி இருக்கா? யார்கிட்ட இருக்குது? லண்டனில் உட்கார்ந்துருக்கிற அனில் அகர்வால் ஒரு மார்வாடி பையன் அந்த மாவட்டத்தை அப்படியே கையில் எடுத்துட்டான். அவன் அவனுக்கு வேண்டிய மார்வாடி அதிகாரிகள் அங்கே போடப்பட்டார்கள். கலெக்டர் என்ன பண்ணார்? இதெல்லாம் நடக்கும் போது தெரிஞ்சு அறுபது கிலோமீட்டர் தள்ளி போய் மனு வாங்கிட்டு இருக்கார். அங்கே ஆம்புலன்ஸே இல்லை, ஆ ரத்த வங்கி இல்லை, திருட்டு வேணால் பொழைச்சிடக்கூடாது. அப்போது இந்த தமிழ்நாட்டை மட்டும்தாங்க இப்படி கூறு போடுறான். கேரளாவில் அனில் அகர்வால் போய் க கட்டுப்பாடு எடுக்க முடியுமா? கேரளாவில் ஒரு மாவட்டத்தை ஆ எடுக்க முடியாது. பல்பீர் சிங்னு ஒரு மார்வாடி பையன் வந்து விசாரணை கைதிகளை கொரடை வச்சு பல்ல பிடுங்குறான். எவ்வளவு சித்திரவதையாக இருக்காது. எந்த பனிஷ்மெண்ட் அவன் உயரதிகாரியாக போயிட்டான். அவனை பற்றி பேசக்கூடாது. இங்கே இருக்கிற மார்வாடி லாபி காவல்துறை அதிகாரிகள் பல்பீர் சிங் யாரும் பேசக்கூடாது, சட்டப்படி குற்றம். இவன் தான் மம்முட்டி முட்டாளாக இருக்கானே. ஆ குவார்ட்டருக்கு ஓல்டு மங்கு குவார்ட்ரு, ஒரு காக்கா பிரியாணி இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டு போகிறானே. இப்படி இந்த தமிழ்நாட்டு அரசியல் தீர்மானிக்கப்படுகிற பொழுது நீங்கள் நல்ல அதிகாரி அருண்னு ஒரு அதிகாரி எங்கள் மணிமுத்தாறு பட்டாலியன் போலீஸ்க்கு யூனிஃபார்ம் கழட்டி வீசிட்டு போயிட்டார். விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்? யார் அந்த சார்? ரவி ராகவேந்திரான்னு ஒரு டிஎஸ்பி காக்கி சட்டை கழட்டி வீசிட்டு போயிட்டார். என்னை நிர்பந்தப்படுத்துகிறாங்க, பொய்யா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லின்னு அப்படின்னு சொன்னார் அவர். சகாய ஐயா வேலை பார்க்க முடியல, விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார். ஈஸ்வரமூர்த்தி ஏன் வேலை பார்க்க முடியல? ராமானுஜ ஏன் வேலை பார்க்க முடியல? ஆ அசலாக்காருக்கு ஏன் வேலை பார்க்க முடியல? பொன்மாணிக்க வேலு ஏன் வேலை பார்க்க முடியல? எல்லாம் எல்லாம் ஐபிஎஸ் படிச்சுட்டு வரலையா? ஆ அரசியல்வாதி ஜெயிலில் இருப்பான், ஆ அக்கிஸ்டாக இருப்பான், காசு கொடுத்து எம்எல்ஏ சீட்டு வாங்குவான், மந்திரி ஆயிடுவான். இவர்கள் சொல்லுவதை ஒவ்வொரு மா மாவட்டத்துக்கு ஒரு முதலமைச்சருங்க. மதுரைக்கு முதலமைச்சர் யார்? மூர்த்தி. ஆ திருவண்ணாமலைக்கு ஏவா வேலு முதலமைச்சர். கரூர் பூரா செந்தில் பாலாஜி முதலமைச்சர். வடசென்னைக்கு சேகர் பாபு. போலீஸ் எவ்வளோ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்.
இது
எஸ்பி, டிசி, ஏசி எல்லாம் இவர் சொல்லுவதை கேட்கணும்.
இப்போ தனிப்படை அமைச்சு இவர் என்ன பண்ணாங்க?
தனிப்படையை அமைச்சு அதே அந்த கோயிலை ஒட்டி இருக்கிற செட்டில் இரும்பு கம்பியால் விடிய விடிய அடிக்கிறான்.
இரும்பு கம்பியால்
ஆமாம், யார்? இந்த காவல் துறை ஸ்பெஷல் டீம். அப்போது மிளகா பொடி கரைச்சி ஊற்றுறான், கையை கட்டுறான், என்னென்ன சித்திரவதைகள் இருக்கோ இதெல்லாம் போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூலில் கொடுக்குறான் போல் இருக்கு. ஒரு மனிதனை எப்படி சித்திரவதை பண்ணணும். நீங்கள் அமெரிக்க இராணுவம் ஈக்குவாட்டர் தீவை பிடிச்சி வச்சுருக்கான். எதுக்கு ஈக்குவாட்டர் தீ தீவை பிடிச்சி வச்சுருக்கான்னா, மெடிக்கல் ரிப்போர்ட் படி ஒரு உடலில் எப்படி அவனை தசையை இயங்காமல் தடுப்பது எப்படின்னு மெடிக்கல் ரிப்போர்ட் படி அவனை போய் சித்திரவதை பண்ணுறான் ஈக்குவாட்டரில். யாரை? நீங்கள் முஸ்லீம் தீவிரவாதிகளை. எங்கே இருக்கிற தீவிரவாதி? லெபனானில் இருக்கிற தீவிரவாதி, ஈராக்கில் இருக்கிற தீவிரவாதி, அதாவது லெப ஹமாஸ். அப்போ அதே போல தான் அந்த காவல்துறைக்கு ஒரு மனிதனை எவ்வளவு சித்திரவதை ப பண்ணி அவனை கொல்லணும். பென்னிசி ஜெயராஜையும் செல்போன் கேட்டு மலத்துவாரத்தில் லத்தி விட்டு அடித்து கொள்கிறான். எந்த எழுச்சியும் எந்த புரட்சியும் எந்த கேள்வி காப்பாடு கிடையாது. அவன் ஒரு சாதி, நம்ம வேற சாதி. ஆ அவன் ஒரு சாதி, நம்ம ஒரு சாதி. நம்ம சாதி அடிச்சு நம்ம போய் கேட்போம். இப்படித்தான் தமிழ்நாட்டில் போலீஸ் இருக்குது, காவல்துறை இருக்குது, மக்கள் இருக்கான். அப்போது விடிய விடிய அடித்து அவன் குத்துயிரும் குல உயிரை செத்தே போயிடறான். அவனை கொண்டு தனியார் ஆஸ்பத்திரி அப்படியே காப்பாற்றுங்கிறாங்க. அவன் செத்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ராஜாஜி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஜிஹெச்சில் மாச்சுவலில் போட்டுட்டு போயிட்டாங்க. உடனடியாக அங்கே அரசியல் வந்துருச்சு. திமுக தலையிடுது. திமுகவுடைய மாவட்ட துணை செயலாளர் செ செங்கை மாறன் அங்கேயும் கூப்பிட இங்கேயும் கூப்பிட பேசி முடிச்சுங்க, பிரச்சனையை முடிச்சுங்க, எத்தனை லட்சம் வேணும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு சில லட்சங்கள் கொடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டது. புகார் வாபஸ் வாங்கப்பட்டது, பிரச்சனை முடிக்கப்பட்டது, பாடி கொளுத்தப்பட்டது, எரிக்கப்பட்டது, முடிஞ்சு போச்சு.
உடல் தகனம் செய்யப்படும்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புகார் இருந்தால் தானே கோர்ட்டுக்கு போவீங்க.
ஆனால் இப்போ நீ இன்னைக்கு வந்திருக்க அந்த ரிப்போர்ட்டில் செய்திகளில் வர இப்படி பார்த்தா அவருடைய உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்குமே நிறைய காயங்கள் இருக்குது, ரத்தங்கள் கசிவு இருக்குது, அவருடைய சங்கில் வந்து நிறைய அடிபட்டிருக்கு, அதனால தான் அவர் உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு செய்திகள்லையும்.
செய்தி வரிசை ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் அடித்தா இஷ்டத்துக்கு அடித்து விளையாண்டுருக்கானுங்க, இஷ்டத்துக்கு கொன்று பழகியிருக்கானுங்க.
ம்
ஒரு மனித உயிரை எப்படி சித்திரவதை செய்து கொன்று பழகுவது, ஒரு உயிரை எப்படி எடுப்பது, நமக்கு மேலது உத்தரவு வந்துருச்சு. ஐயா சொல்லிட்டார், கொய்யா சொல்லிட்டார். அப்போ யார் கேட்பது? இதுக்கு யார் தன் நீதிமன்றத்துக்கே போலியே.
ம்
இன்னைக்கு திங்கக்கிழமை இருந்தால் நாரி போயிருக்கோம். நீதிமன்றம் தலையிட்டு இருக்கோம், டிபி விசாரணை கேட்டிருப்பாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அது நாலு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டி வந்துருக்கு. முதல்ல ஒருக்க போலி டாக்டர் பண்ணுவார், ரெண்டாவது அரசுக்கு ஆதரவான டாக்டர் பண்ணுவார், மூணாவது அரசுக்கு எதிரான டாக்டர் பண்ணுவார், நாளைக்கு நாலாவது இதுக்கு நாலு கோர்ட்டில் போராடி பிணக்கூராய்வு அனுமதி வாங்கணும். ஸ்ரீமதிக்கு நாலு தடவை பண்ணாங்கல்ல. ஒரு நல்ல டாக்டர் ஒரு தடவை தான் பண்ணுவான். போலி டாக்டர், அரசுக்கு வேண்டிய டாக்டர், உண்மையை மறைக்கிற டாக்டர், அயோக்கியத்தனமானவன் என்ன பண்ணுவான்? நாலு தடவை பண்ணுவான். இப்படி தான் நடக்குது.
இல்லை, நம்ம அதிமுக ஆட்சியில் இதுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தது. சாத்த சாத்தான்குளம் பிரச்சனை வந்துச்சு. தந்தை மகன் ரெண்டு பேருமே வந்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போ வந்து தமிழகமே வந்து கொந்தளிப்பு நிலையில் இருந்துச்சு. எல்லாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுகவாக இருக்கட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆட்கள் எல்லாரும், முதலமைச்சர் ஸ்டாலின், இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து இப்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லேருந்து கனிமொழி அவர்கள்லேருந்து நடிகர்கள் தொடங்கி எல்லாருமே அதற்காக வந்து பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து திமுக ஆட்சி நடக்கிற இதே வேளையில் அதற்கான எந்த விழிப்புணர்வும் எந்த விதமான இதுவுமே இல்லை. எதனால் அது?
இல்லை, எப்பவுமே இருக்காது.
ம்
எல்லாமே அறிக்கையை கொடுத்துட்டு போயிடுவான். எல்லாம் ரெடிமேடாக அறிக்கை வச்சுருப்பான்.
இல்லை, அதுலையாவது அறிக்கையை கொடுத்தாங்க இல்லையா? இங்கே அறிக்கை கூட இல்லையே.
இப்போ அறிக்கைக்கு ஆள் இல்லை. ஆமாம், ஆளுங்கட்சி சொந்த கட்சி இல்லை, சொந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்.
இது இப்போ திமுக பண்ணாதது நமக்கு புரியுது.
அதிமுக பண்ணா, ஏன்னா அதிமுக மேலே நிறைய வழக்கு இருக்குது, திமுக போட்டு வச்சுருக்கு.
ஆ
இதை பெருசு பண்ணிங்கன்னா அந்த வழக்கெல்லாம் பாயும், அந்த வழக்கெல்லாம் பாயும்.
ம்
அதனால் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரே ஆள் edappadi தான் பண்ண முடியும். edappadi செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள்.
ம்
எப்படி இருந்தாலும் அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவான், எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருவான். ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் கொடநாட்டில் அந்தம்மா நாட்டில் படுத்துக்கிச்சு. இருபத்தி ஒன்று வந்தோடனே ஒரு மூணு மாதம் வெளியே வந்து முதலமைச்சர் ஆயிடுச்சு. அதே கதை தான். அதனால் யார் செத்தா என்ன, யார் போனா என்ன, அடித்து கொண்டால் என்ன, இப்போ பணம் வாங்கி பத்து லட்சம் பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதனால் அடுத்த வேலைக்கு போயிடுவான்.
ம்
இனமடைந்த போதே இவனுக்கு சொர்ணம் வரல. அஞ்சு லட்சம் பேரை பத்து மைலுக்கு அந்த பக்கம் அரிச்சல் முனை எங்கே ராமேஸ்வரத்து பக்கத்தில் இருக்குது, அந்த பக்கம் மன்னார் பத்து மைல் தான் நீந்தி போயிடலாம். அஞ்சு லட்சம் பேரை ரசித்து ரசித்து கொண்டான், குழந்தை குட்டியெல்லாம் கொண்டான். இப்போ செம்மணியில் ஒரு இடத்துல கிணத்துக்குள்ளே எலும்பாக கிடக்கு, ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட எலும்பா. அப்போவே இவனுக்கு உணர்ச்சி வராத தமிழன் இனிமேலாக உணர்ச்சி வரப்போகுது. பல்பீர் சிங்னு ஒரு வட இந்திய ராஜஸ்தான் அதிகாரி கோடர் எடுத்து விசாரணைக்கு வந்த பல்ல பிடுங்கி பார்க்குறான். எவ்வளவு சித்திரவதை பாருங்கள். ஒருத்தன் உடைய பல்லை கோரடு எடுத்து ஒரு ஏஎஸ்பி பிடுங்குறான், அதை பார்த்துட்டு இருக்குன்னா கேரளாவில் பிடுங்கிட முடியுமா? பல்பீர் சிங் பா பதினெட்டு முப்பத்தாறு பல்ல எல்லாம் போய் சேர்ந்துருப்பார் ராஜஸ்தான், தப்பி ஓடி இருப்பார் கேரளாவில், பஞ்சாபில், கர்நாடகாவில், ஆந்திராவில். தமிழ்நாட்டில் எந்த சொரணையும் இல்லை. ஜட்டம் சோத்தால் அடித்த பிண்டங்கள், எவனுக்கு சொரணை இல்லை, யாரும் கேட்க மாட்டான். தனியாக அவன் ஒரு சாதி, இவன் ஒரு சாதி, இவன் ஒரு சாதி. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நீதி.
இதற்கு இதுதான் இப்போ இது தொடரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா
ஆமாமா, காவல் காவல்துறைக்கு எந்த கண்டிப்பும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை.
இல்லை, அது அவருடைய ஒரு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
முதலமைச்சர் கட்டுப்பாடு தான் இருக்கு.
அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு இல்லையா?
இல்லை, அவருக்கு இருக்கு. பல முதலமைச்சர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்
மாவட்டத்துக்கு ஒரு முதலமைச்சர். அந்த அது நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி திமுக இப்போ பெரிய எதிர்ப்பாயிரும், உடனே பார்த்து முடிச்சிரு. வழக்கே இல்லையே.
ஆ புகாரே இல்லையே, புகாரே இல்லையே.
எஃப்ஐஆரே இல்லை, எஃப்ஐஆரே இல்லை. ம்
அப்போது புகார் கொடுத்த ஆளை பொட்டியை வாங்கிட்டு போயிட்டாங்களே, என்ன ஆச்சு? இதெல்லாம் யார் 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 பண்ணுறா? காவல்துறையோ நீதித்துறையோ பண்ணல, கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஆ திமுக கட்ட பேர், இப்போ நீங்கள் வா நீங்கள் வா பேசி முடிச்சுக்கோ. சரி, ஆயிரம் கேஸ் டெய்லி நடக்குதுங்க.
ம் இல்லை, நம்ம வந்து ஒரு இருபத்தி நாலாவதுன்னு இதை சொல்கிறோம்.
காவல்துறைக்கு போ. ஆமாம், இதை நாற்பது நான் என்ன கேட்டால் அது ப பல நூறு நடந்திருக்கு.
ம்
ஆ நீங்கள் பத்திரிகை நிருபர்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் பூராமே ஆளுங்கட்சியினுடைய வட்டத்துக்குள்ள இருக்கு. அதனால் இதெல்லாம் டேய் தொலைச்சிருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா பேசக்கூடாது.
இதை பற்றியே பேசக்கூடாது.
நீங்கள் சங்கராச்சாரியார் கொலை நடந்துருச்சுங்க. எங்கள் சங்கர மடத்தில் சங்கரராமன் வெட்டி கொல்லப்பட்டு இப்போ ரத்த ஆறா கிடக்கு கோயிலுக்குள்ளே. ஜூவி நிருபர் போகிறார், பாப்பா கும்பல் எங்கே சீனிவாசன் சொல்கிறார், ஏய் அங்கெல்லாம் போயிடாத. யார்? ஜூனியர் விகடன் பத்திரிகை ஆசிரியர் சீனிவாசன் சொல்கிறார், ஏய் அதெல்லாம் எடுத்துடாத. ஏன்? சங்கராச்சாரி நமக்கு வேண்டியவர், சங்கராச்சாரியார் நமக்கு வேண்டியவர், அங்கே போயிடாத, அதை அங்கே ஒன்று வேலையே இல்லை. அந்த அவர் பார்ப்பன அல்லாத நிருபர் எங்கே? காஞ்சிபுரம் நிருபர். ஐயா ஒரு செய்தி கிடைச்சிருக்கு, சங்கராமன் கொல்லப்பட்டு விட்டார், ரத்த சங்கியில் கிடக்கிறார், உயிர் போயிடுச்சு, உயிர் உடல் துடித்து, அங்கெல்லாம் போயிடாத. ஜூனியரோட சீனிவாசன். இதாயா தமிழனுக்கான பத்திரிக்கை. இரண்டாவதாக நக்கீரன் போது பிரகாஷ் போகிறார். பிரகாஷ் போய் செய்தியில் எடுக்கலைன்னா உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கார். உலகத்துக்கே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அண்ணா அடிக்காத அடிக்காத எல்லா துணியும் கழட்டிடுறேன். நக்கீரன் இல்லைன்னா உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கார். எங்கே இருக்குது ஜனநாயகம், எங்கே இருக்குது ஊடக தர்மம், எங்கே இருக்குது மக்களுக்கான மனித உரிமை? எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு சுடுகாடாக போயிட்டுருக்கு. இதை கேட்பதற்கு திமுக கூட்டணி கட்சி பூரா திமுக இணைச்சிட்டான்.
அவங்களுடைய இது கண்டனங்கள் எல்லாம் காவல்துறை மீது தான் இருக்கே தவிர ஆளுகின்ற அரசு மீது ஒரு கண்டனங்களுமே இல்லையே.
நீங்கள் எல்லா
இல்லை இல்லை, ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, கடந்த ஆட்சி காலத்தில் நடந்தப்போ நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் என்னதான் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அந்த தேர்தல் நேரத்தில் தானே அந்த கூட்டணி, மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக தானே செயல்படணும், கேள்வி கேட்கிற ஒரு நபர்களாக தானே இருக்கணும்.
சரி, காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அந்த எதிர்கட்சியை நான் கேட்குறேன், காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
ம் ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
இல்லை எதிர்கட்சி edappadi கட்டுப்பாட்டில் இருக்கா?
இல்லை,
அப்போ உங்களுடைய உங்களுடைய கவனம் யார்? இதெல்லாம் ஃபார்மாலிட்டி. காவல்துறை திட்டுவதெல்லாம் ஃபார்மாலிட்டி.
அதை தான் கேட்குறேன்.
காவல்துறையை கட்டுப்பாட்டில் இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலகுன்னு எதிர்கட்சி சொல்லுவானா?
அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
சொல்ல ஆ ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, மணல் திருடன் கரிகாலன், கார்ப்பரேட் முதலாளிகள் கட்டுப்பாட்டில் எதிர்கட்சிகள் செயல்படுது.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ம்
ஆ கேட்டால் கூட்டத்தில் கழட்டி விட்டுருவாங்க. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கிடைக்காது.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டும் கிடைக்காது. இதை தவிர வேறு வழியே இல்லை.
edappadi னா ரொம்ப ஈஸியான ஆளா அடிக்கிறதுக்கு?
இல்லை, அதாவது edappadi யை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னை காப்பாற்றிக்க முடியாமல் போராடிட்டு இருக்கார்.
இல்லை சார், கடந்த ஆட்சி காலத்தில் edappadi ஆட்சி காலத்தில் இது நடக்கும்போது எல்லாரும் edappadi அடிக்கிறாங்க.
இல்லை, edappadi எல்லாம் சேர்ந்து அடித்தாங்க. ஆ
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, எல்லாரும் இப்போ அவரு இங்க எதுவுமே நடக்காதது போல இப்போ வந்து ஒரு பஸ் எல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆய்வாளர்கள்லாம் கூப்பிட்டு காவல்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறாரு. ஆனா திருமாவளவனும் அந்த கூட்டணி கட்சியில் கூட எல்லாருமே வந்து காவல்துறை அதிகாரிகளை தான் வந்து குற்றம் சொல்றாங்க, அவங்கள வந்து தண்டிக்கணும்னு சொல்றாங்க. இந்த ஆளுகின்ற அரசை எதுவுமே சொல்லலையே.
இல்லை, அவங்க ஆளுகிற அர அரசினுடைய பட்டியலில் இருக்காங்கல்ல, ஆ சம்பள பட்டியல் இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்க பேசுவாங்க? ஆ கூட்டணி வரணும், எலெக்ஷனுக்கு பணம் வாங்கணும், மணல் மாஃபியாட்ட பணம் வரணும், தொகுதிக்கு ஒரு மூணு கோடி செலவாகும், எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல.
இதை தா இதை தாண்டி மக்கள்கிட்ட போகணும்ல ஓட்டு கேட்க.
மக்கள் எப்படி இருந்தாலும் ஓட்டு போட போ போட்டுருவான். மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஓட்டு போட தான் போகிறான். திமுக போடும், திமுக போடுவான், அதிமுக போடுவான், அதிமுக போடுவான், vijayக்கு போடுவான், vijayக்கு போடுவான். ஆ இந்த கணக்கு இருக்குது.
ம்
மக்களை பொறுத்த வரைக்கும் அறிவு உள்ளவன், படித்தவன், பண்பாளன், மான மரியாதை உள்ளவன், சமூக அக்கறை உள்ளவன் முப்பது பர்சன்ட் பேர் இந்த பக்கமே வர்றதில்லை. எந்த பக்கம்? ஆ ஓட்டு பொட்டி பக்கமே வர்றதில்லை.
இந்த பக்கம்
இவர்கள் மூஞ்சியே பார்க்க சகிக்கல. லஞ்சம், ஊழல், ஆ மூஞ்சியோடு இருக்கான் அந்த ப அதனால் அவர்களை பார்க்கவே சகிக்கல. அதனால தான் முப்பது சதவீதம் பேர் ஓட்டு போட போ போடுறதே இல்லை. எழுபது தான் போலாகுது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருபது இருபது நாற்பது சதவீதம் இருக்குது. முஸ்லீம், கிறிஸ்துவ, தலித் இருபது சதவீதம் இருக்காங்க. அது அப்படியே திமுகவுக்கு வந்துடும். பத்து சதவீத மக்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறார்கள், எந்த பக்கம் போடுறதுன்னு. இப்போ அந்த பத்து சதவீதம் தான் இப்போ யாரு vijay பின்னாடி இருக்குது. அந்த பத்து சதவீதம் எப்படியா edappadi பக்கம் வருமா? அது அமித்ஷா கொண்டு வந்துடுவாரா? ஆ அதுதான் இரும்பு தலையன் அமித்ஷா.
அந்த கணக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ எப்படியாவது கொஞ்சம் கொண்டு சேர்த்துடுவார் நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம்.
ம்
இந்த கணக்கு தான்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.